ஏழை கூட்டாளிகளா, ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் வீடியோஸில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே ஃபோர். இன்றைக்கி நமக்கு என்ன ப்ரோக்ராம்னு பார்த்தீங்கன்னா கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் ஒரு ஒம்போதே முக்கால் ஆகுது. நம்ம வந்து ஒம்பது மணிக்கு தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சு இப்போ நேராக எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இளநீ பிடுங்க போகிறோம். நம்ம ஊர் சைடு தஞ்சாவூர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இளநீ பிடுங்க போகிறோம்னு சொல்லுவோம். இங்கே வந்து இந்த திருப்பத்தூர் வேலூர் சைடு உள்ள திருப்பத்தூர் சைடெல்லாம் இளநீ தள்ள போகிறோங்கிறாங்க. எதை எடுத்துகிட்டு போகிறோம்னா அந்தாருங்க, இது பேர் வந்து கொண்டியாம். நம்ம ஊர் சைடெல்லாம் அளக்கும்பாங்க. இது பேர் கொண்டி கொண்டி கொண்டி.
ஓ கழுத்துக்கே மாட்டிக்க போகுது.
இதை வச்சு நம்ம வந்து இப்போ வந்து இளநீ தள்ள போகிறோம். வாங்க அங்கே போய் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இங்கே பாருங்கள், நம்ம பசங்க கூட தான் போகிறோம்.
அவ தானே வந்து கையண்ணா கையண்ணா டேய்
கூட்டாளியெல்லாம் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் நடந்ததுக்கப்புறம் தென்னை மரம் வந்தாச்சு. இப்போ தென்னை மரத்தில் தான் நம்ம இளநீ தள்ள போகிறோம். கொண்டியை வச்சு இளநீ தள்ளி பார்த்தோம். அது பார்த்தீங்கன்னா நேரம் இழுக்கிற மாதிரி இருந்துச்சு. இது வேலைக்கு ஆகாதுன்னு சரசரன்னு மரத்தில் ஏறிட்டேன். மரத்தில் ஏறி இளநீ தள்ள ஆரம்பிச்சாச்சு. தேங்காய் தான் அது. தோலை பார்த்தா தெரியலையா?
ஏதோ ஒரு குளிய
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இளநீ தள்ளி சாப்பிட்டதுக்கப்புறம் அங்கே வந்து தேனி இருந்துச்சு. அதுலேருந்து தேன் எடுத்து சாப்பிட்டுட்டு வயலுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு நம்ம வீட்டு பக்கம் கிளம்பியாச்சு.
நாலஞ்சு கிலோமீட்டர் போற மாதிரி இருக்கு. நடந்து போறோம், ரொம்ப முடியல முடியாது நடந்து. உண்மையில ரொம்ப கால்லாம் வலிக்குது எனக்கு. அண்ணன் வந்தாப்புல மகேந்திரா.